கேட்ட வரம் பெற்றுத்தரும் முப்பந்தல் இசக்கியம்மன் வரலாறை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். பழசைபதி என்கின்ற கிராமத்தில் சிவகாமி என்கிற கணிகை பெண் ஒன்று இருந்தாங்க. அவருக்கு திருகண்ட நட்டுவன் என்கின்ற மகன் இருந்தான். அவனுக்கு பாடுறதில் நல்ல திறமை இருந்துச்சு. அங்குள்ள சிவாலயங்களுக்கு சென்று பாடுவதையே தலையாய கடமையாக கொண்டிருந்தான். சிவகாமிக்கு இன்னொரு பெண் குழந்தையோட பெயர் லட்சுமி. பெயருக்கு ஏற்றவாறு நல்ல அழகாகவும் அறிவோடையும் இருந்தாங்க. நாட்டிய கலையை திறமையாக கற்றுக்கிட்ட லட்சுமிக்கு தாயோட தாசி வாழ்க்கை கொஞ்சம் கூட பிடிக்கலை. கற்பு நெறியோட வாழணுங்கிறது தான் லட்சுமியோட நோக்கமாக இருந்திருக்கு. பணத்தாசை பிடித்த தாயோ தன்னோட பெண்ணையும் தாசியாக்கணுங்கிற நினைக்கிறாங்க. ஒரு நாள் அங்கே உள்ள சிவாலயத்தில் லட்சுமியோட நாட்டிய அரங்கேற்றம் நடக்கிறது. அந்த நாட்டியத்தை பார்த்த அந்த சிவன் கோயில் வேதியர் மெய் மறந்து போயிடுறாரு. லட்சுமியை பார்த்த நாளில் இருந்து அவள் மேலே காதல் வயப்படுறாரு. வேதியரோட பேர் வேலன். அவர் லட்சுமியோட நினைப்பிலேயே இருக்கார். அதே போல் லட்சுமியும் கோயில் வேதியர் வேலனை பார்த்ததில் இருந்து அவருடைய நினைப்பிலேயே இருக்காங்க. அவர் மேல் காதல் கொள்கிறாங்க. ஒரு நாள் வேதியர் லட்சுமியோட வீட்டுக்கு வராரு. வேதியரை பார்த்ததும் திகைச்சு போய் நிற்கிறாங்க சிவகாமி. யாராக இருந்தாலும் தாசியோட வீட்டிற்கு வந்தால் மரியாதை கொடுக்கணுங்கிறது அவங்களோட குல தர்மம். அதனால் வேதியரை வரவேற்று அமர வைத்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. லட்சுமியோட நடனத்தையும் அழகையும் புகழ்ந்து பேசியபடியே இருந்த வேதியரோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிடுவாங்க. லட்சுமி கையில் தாம்பூலத்தை கொடுத்து அனுப்பி வைக்கிறாங்க. மகளுக்கு தெரியாமல் சிவகாமி தாம்பூலத்தில் வசியமையையும் தடவிடுறாங்க. தன் மனம் கவர்ந்தர் தம் வீட்டிற்கு வந்ததை கண்டு மகிழ்ச்சியடைந்த லட்சுமி வேதியருக்கு நிறைஞ்ச மனசோட தாம்பூலத்தை கொடுக்குறாங்க. இப்படியே இவங்களோட சந்திப்பு தொடர்ந்துடுச்சு. வேதியர்கிட்ட இருந்து பணம் வாங்க சொல்லி வற்புறுத்துறாங்க. ஆனால் லட்சுமி, நான் உன்னை மாதிரி தாசி பெண் கிடையாது, அவரை நான் மனதார விரும்புகிறேன், அவரை தான் திருமணம் செஞ்சுக்க போகிறேன் அப்படின்னு சிவகாமிகிட்ட சொல்கிறாங்க லட்சுமி. அதற்கு சிவகாமி, நீ திருமணம் செஞ்சால் கணவர்கிட்ட இருந்து வேணுங்கிறத வாங்குவே இல்லை, அதை மாதிரி தான் இதுவும் அப்படின்னு சிவகாமி சொல்கிறாங்க. அதுவும் சரிதானே நினைக்கிறா லட்சுமி. அப்படியே செய்கிறேன்னு அம்மா கிட்ட சொல்கிறாங்க.
கோயில் நடை சாத்தினதும் லட்சுமியோட வீடே கதின்னு கிடைக்கிறாரு வேதியர். லட்சுமியோட அழகுலையும் நடனத்திலையும் சிவகாமியோட வசிய மருந்துலையும் அடிமையாயிறார். தினமும் லட்சுமிக்கு கொடுத்து கொடுத்து தன் கைப்பொருள் எல்லாத்தையும் இழந்துடுறாரு. ஒரு நாள் வீட்டிற்கு வந்த வேதியர்கிட்ட சிவகாமி லட்சுமிக்கு நகையெல்லாம் போட்டு அலங்கரிச்சா எப்படி இருக்கணும்னு கேட்கிறார். அதற்கு வேதியர் ரொம்ப அருமையாக இருக்கணும்னு சொல்கிறார். அப்போ நீங்கள் லட்சுமிக்கு தேவையான நகைகளை வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லி வேதியரை அனுப்பி வைக்கிறாங்க. கையில் ஒன்றும் இல்லாத வேதியர் வசியத்திலையும் லட்சுமியோட அழகுலையும் மயங்கி கிடக்கிறதால கோயிலில் உள்ள சாமியோட நகைகளை எல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து கொண்டு வந்து லட்சுமி கிட்ட கொடுக்குறார். நாளாக நாளாக கையில் எதுவும் இல்லைங்கிற நிலைமையில் லட்சுமியை பார்க்க வராரு வேதியர். இன்னைக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்கன்னு கேட்குறாங்க சிவகாமி. அதற்கு வேதியர், கொடுக்கறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லை, லட்சுமியை பார்க்கத்தான் வந்தேன்னு வேதியர் சொல்ல, அதெல்லாம் முடியாது, எதுவும் கொண்டு வரலன்னா உள்ளே விடாதீங்கன்னு லட்சுமி சொல்லியிருக்கா அப்படின்னு சிவகாமி சொல்லவும் வேதியர் திகைச்சு போயிடுறாரு. லட்சுமி அப்படியா சொன்னா அப்படின்னு சிவகாமி கிட்ட கேட்க, ஆமாம் அப்படி தான் சொன்னா அப்படின்னு சிவகாமி சொல்ல மனசை உடைஞ்சி போயிடுறாரு அந்த வேதியர். அப்படியே வந்த வழியே போயிடுறாரு. அவளுக்காக எவ்வளவு செஞ்சேன், தாசி குலத்தில் பிறந்தவ அவளோட புத்தியை காட்டிட்டாளே, இவளுக்கு போய் கோயிலில் இருந்த நகைகளெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தனேன்னு புலம்பிக்கிட்டே போகிறார். அந்த சமயம் லட்சுமி தன்னோட தாய்கிட்ட வந்து இங்கே அவரோட குரல் கேட்டுச்சேன்னு கேட்க அவர் கிளம்பி போயிட்டாருன்னு சிவகாமி சொல்கிறாங்க. போயிட்டாரா, என்ன பார்க்காம ஏன் கிளம்பி போயிட்டாரு அப்படின்னு கேட்க, எனக்கு என்ன தெரியும், இதுவரைக்கும் கொடுத்த நகைகளையெல்லாம் திருப்பி கொடுன்னு கேட்டார், நான் முடியாதுன்னு சொன்னேன், உடனே கோவிச்சுட்டு கிளம்பி போயிட்டார் அப்படின்னு சிவகாமி சொல்கிறாங்க. ஐயோ அம்மா, அவரை விடவா அந்த நகைகள் எனக்கு முக்கியம், இப்போவே போய் அந்த நகைகளை திருப்பி கொடுத்துட்டு வாரேன்னு சொல்லி வீட்டில் இருந்த நகைகளை எல்லாம் ஒரு மூட்டையாக துணியில் கட்டி எடுத்துக்கிட்டு வேதியர் போன வழியிலே போகிறாங்க லட்சுமி. லட்சுமி வரதை பார்த்த வேதியர், எதுக்கு என் பின்னாடி வர, உன் குடும்ப புத்தியை தான் காட்டிட்டே இல்லை, உனக்காகத்தானே சுவாமி நகைகளையெல்லாம் எடுத்து வந்து கொடுத்தேன், ஐயோ இப்படி ஏமாந்துட்டேன்னு கோபத்தில் புலம்புறாரு. அதை கேட்டு பதறி போன லட்சுமி, ஐயோ அத்தான் இந்தாங்க, இதில் நீங்கள் கொடுத்த எல்லா நகையும் இருக்குது, இதை வச்சிக்கோங்க, ஆனால் என்னை மட்டும் விட்டுட்டு போயிடாதீங்கன்னு சொல்கிறா.
நகைகளை பார்த்ததும் வேதியர், சரி வா, நாம் இரண்டு பேரும் வேறு எங்கேயாச்சும் போய் வாழலாம், இந்த ஊருக்கு திரும்பி வர வேண்டாம்னு சொல்லி மலையாள நாட்டை நோக்கி போகிறாங்க. வர்ற வழியில் ரொம்ப களைப்பாக இருக்கு அத்தான், எனக்கு கொஞ்சம் ஓய்வு எடுக்கணும் அப்படின்னு இருக்குது, அதனால் ஏதாவது ஒரு நிழலை பார்ப்போம் அப்படின்னு வேதியர்கிட்ட சொல்கிறாங்க. வேதியர் அங்கங்கேயும் பார்த்து இங்கே ஒதுங்கக்கூட இடம் இல்லையேன்னு ஒரு கள்ளி மரச்செடியை பார்க்குறாரு. ஒரு பெரிய கள்ளி மரச்செடி, அதை நிழலில் போய் ஒதுங்கலாம்னு ரெண்டு பேரும் போகிறாங்க. அந்த கள்ளிச்செடியோட நிழலில் உட்காந்துக்கிட்டு லட்சுமியை வேதியர் அவர் மடியில் படுக்க வைக்கிறார். இந்த சமயத்தில் வேதியரோட மனசில் சில விஷயங்கள் படமாக ஓட ஆரம்பிக்குது. அதனோட விளைவாக நடக்கக்கூடாத சம்பவம் ஒன்று அங்கே நிகழுது. என்ன இருந்தாலும் இவ தாசி குலத்தில் பிறந்த பெண் தானே, பணம் இல்லைன்னு இவளோட அம்மா என்னை விரட்டுன மாதிரி நாளைக்கு இவளும் விரட்ட மாட்டான்னு என்ன நிச்சயம் அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறார். உடனே தன் பக்கத்தில் அப்படியே மணலைகளெல்லாம் ஒரு குவிக்கிறார். குவிச்சு அப்படியே லட்சுமியோட தலையை தூக்கி அந்த மணல் மேலே வைக்கிறார். உடனே பக்கத்தில் இருந்த பெரிய பாறாங்கல்லை எடுத்து, என்ன மயக்கின நீ உயிரோடவே இருக்கக்கூடாதுன்னு லட்சுமியோட தலையில் பாறாங்கல்ல போட்டுடுறார். துடி துடிக்கிற லட்சுமி, உன்னை நம்பி வந்த என்னை இப்படி கொலை பண்ணுறியே, இது உனக்கே நியாயமா? என்னை கொன்னதுக்கு சாட்சி இல்லைன்னு நினைக்காத, நான் பத்தினி, என்னை கொலை செய்ததற்கு இந்த கள்ளிச்செடி தான் சாட்சி. எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் உன்னை வாழ விடாமல் பழி வாங்குவேன்னு சபதம் போட்டுட்டே இறந்து போயிடுறான். வேதியரும் எனக்கென்ன நகை மூட்டை எடுத்துட்டு நடக்க ஆரம்பிக்கிறார். இந்த நகையை விற்றுட்டு புது வாழ்க்கையை ஆரம்பிக்கலான்னு நடந்து போயிட்டு இருந்தவருக்கு தாகம் எடுக்கிறது. எங்கேயாவது தண்ணீர் கிடைக்குமான்னு தேடுறாரு. பக்கத்தில் ஒரு கிணறு தென்படுது. அந்த கிணத்துல இறங்கி உள்ள படிக்கட்டில் தண்ணி குடிக்க கீழே இறங்கும்போது ஒரு நல்ல பாம்பு அவரோட காலை கடிச்சிடுது. உடனே அவர் கிணத்துல விழுந்து அவரும் செத்து போயிடுறாரு. இங்கே இப்படி இருக்க வீட்டுக்கு வந்த திருகண்ட நட்டுவன் தாய்கிட்ட தங்கை லட்சுமி எங்கன்னு கேட்குறாரு. அதற்கு சிவகாமி, நான் சொல்கிறதையும் கேட்காம நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த வேதியர் கூட போயிட்டான்னு சொல்ல தாயை திட்டிக்கிட்டு தன் தங்கையை தேடி போகிறாரு திருக்கண்ட நட்டுவன். காட்டுக்குள்ளே தன் தங்கை தலை சிதைந்து இறந்து கிடக்கிறதை பார்த்து அதிர்ச்சியில் உறைந்து போகிறாரு. உன்னோட நிலைமைக்கு இந்த யார் காரணம்? நீ சொல்லியிருந்தால் நானே வேதியரோட சேர்த்து வச்சிருப்பேனே அப்படின்னு அழுது புலம்புறாரு. ஒரு கட்டத்தில் தங்கை இறந்த துக்கத்தில் அவருடைய உயிரும் பறிகிறது. அவர் தூக்கு போட்டு இறந்தாருன்னு சொல்கிறாங்க. இறந்த லட்சுமியோட ஆத்மா ஈசன்கிட்ட போய், தாசி குலத்தில் பிறந்தாலும் பத்தினியாக வாழ நினச்சது என்னோட தப்பா, எனக்கு ஏன் இந்த தண்டனை அப்படின்னு கேட்குறா.
எல்லாம் அறிந்த ஈசனும் விதியோட வழியை யாராலையும் கணிக்கவும் முடியாது, ஜெயிக்கவும் முடியாது. உனக்கு என்ன வேணும்னு கேளு அப்படின்னு கேட்க, என்னை கொன்ன அந்த வேதியனை நான் பழி வாங்கணும், அதற்கு ஏற்றபடி வரம் தாங்கன்னு லட்சுமியோட ஆத்மா கேட்குது. ஈசன் உனக்கு செஞ்ச பாவத்துக்காக நான் உடனே தண்டனை கொடுத்துட்டேன், அங்கே பாரு வேதியன் பாம்பு தீண்டி இறந்து கிடப்பதை என்றார். ஆனால் லட்சுமியின் ஆத்மா இல்லவே இல்லை, நானே என் கையால் அந்த வேதியனை கொல்லணும், அந்த வரத்தை தரணும்னு கேட்குது. அதற்கு சிவபெருமானும் அப்படியே தாரேன், அடுத்த பிறவியில் நீ யாருன்னு உண்மை உனக்கு தெரிஞ்சிருக்கும், நீ அவனை பழி வாங்குன்னு வரம் கொடுக்குறாரு. ஈசன்கிட்ட வரம் வாங்கின லட்சுமியும் தங்கைக்காக உயிர் விட்ட நட்டுவனும் ஒரு சோழ அரசனுக்கு குழந்தைகளாக பிறக்கிறாங்க. நீலன் நீலி என்று அவங்க அழைக்கப்படுறாங்க. இந்த குழந்தைங்க புறத்தோற்றத்தில் மட்டும்தான் குழந்தைகளாக தெரிஞ்சிருக்காங்க. இரவு ஆனால் ஊர் உறங்கினதுக்கப்புறம் இருவரும் சேர்ந்து ஊரில் உள்ள ஆடு மாடுகளையெல்லாம் கடித்து அந்த ரத்தங்களையெல்லாம் குடித்து பசியாறுறாங்க. பிறகு அரண்மனையில் வந்து படுத்து தூங்கிடுவாங்க. ஒரு நாள் விடிந்ததும் அரசி எழுந்து குழந்தைகளை பார்க்குறாங்க. குழந்தைகளோட மேனியிலிருந்து இரத்த வாடை அடிப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைகிறாங்க. பிறகு குழந்தைகளை குளிப்பாட்டி வாசனை திரவியங்களை எல்லாம் பூசுகிறாங்க. இந்த நேரத்தில் அரசன் ஒரு ஜோதிடரை அழைத்து குழந்தைகளோட ஜாதகத்தை கணிக்க சொல்கிறார். ஜாதகத்தை கணித்த ஜோதிடர், இரண்டு குழந்தைகளுமே மனித குழந்தைகளாக தெரியலை, பேய் குழந்தைகள் மாதிரி தெரியுது, இவங்களை காட்டில் கொண்டு போய் விட்டுருங்க அப்படின்னு சொல்கிறார். ஆனால் தன்னோட ரத்தத்தில் பிறந்த குழந்தைகள் அப்படி இருக்காதுன்னு ஜோதிடரோட கருத்தை நிராகரிக்கிறாரு அரசன். குழந்தைகள் இரவு ஆனால் ஊரில் உள்ள ஆடு மாடு அடிப்பதும் புசிப்பதும் பகலில் அரண்மனையில் அமைதியாக இருப்பதும் இப்படியே தினமும் நடக்கிறது. ஆடு மாடுகள் பலியாவதை ஊர் மக்கள் மன்னரிடம் முறையிடுறாங்க. மன்னர் காவலர்களுக்கு கண்டுபிடிக்குமாறு உத்தரவிடுகிறார். காவலர்களும் இதற்கான காரணத்துக்கு கண்டுபிடிக்கிறாங்க, நீலனும் நீலியும் தான் அப்படின்னு. அதை போய் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க. மன்னர் ரொம்ப வருத்தப்படுகிறார், இப்படி ஒரு குழந்தைகள் பிறந்து விட்டதே என்று. உடனே சேவர்களிடம் சொல்கிறார், இந்த இரண்டு குழந்தைகளையும் போய் காட்டில் கொண்டு போய் விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு கட்டளை இடுகிறார். சேவர்களும் நடு காட்டில் கொண்டு போய் இரண்டு குழந்தைகளும் விட்டு விடுகிறாங்க. நீலனும் நீலியும் அங்கே இருந்த வேப்ப மரத்தில் குடியிருக்கிறாங்க. காட்டு விலங்குகளை வேட்டையாடி சாப்பிட்டு அப்படியே வாழ்க்கையை ஓட்டுறாங்க. நீலன் ஓய்வு எடுக்கும்போது நீலியும், நீலி ஓய்வு எடுக்கும்போது நீலனும் இரண்டு பேரும் வேட்டையாடுறாங்க. அந்த வேப்ப மரத்திலே தங்குறாங்க.
ஒரு நாள் நீலன் மரத்தில் படுத்து தூங்குறான். நீலி வேட்டைக்கு போயிடுறான். அப்போ அந்த ஊரில் ஒரு கோயில் திருவிழா நடக்கு பக்கத்து ஊரில். அப்போ அங்குள்ள வேளாளர்கள் எல்லாம் ஒரு மரம் வெட்டதுக்காக, கோயில் தேவைக்காக ஒரு மரம் வெட்டதுக்காக அந்த காட்டுக்குள்ளே வராங்க. அப்போ இந்த வேப்ப மரத்தை பார்க்குறாங்க. இந்த மரம் நமக்கு சரியாக இருக்கும்னு சொல்லிட்டு அந்த மரத்தை வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. மரம் சாய்ந்து விழும்போது அதில் படுத்திருந்த நீலனும் கீழே விழுந்து இறந்து போயிடுறாரு. அப்போ நீலி வேட்டைக்கெல்லாம் போயிட்டு வர்றப்ப வேப்ப மரத்தையும் காணல, கீழே அண்ணன் இறந்து கிடக்குறான். அதை பார்த்ததுமே ரொம்ப அதிர்ச்சி அடைகிறான். அந்த ஊர் வேளார்களை பழிவாங்கன்னு சபதமும் எடுக்கிறான். இப்படி இருக்க அந்த வேதியர் வந்து இந்த பிறவியில் காவிரி பூம்பட்டினத்தில் ஒரு செட்டியார் குடும்பத்தில் வந்து பிறக்கிறார். அவருக்கு ஆனந்த செட்டின்னு பேர். இவருடைய ஜாதகத்தை கணித்த ஜோதிடர், ஆனந்தன் எங்கே போனாலும் தென் திசை நோக்கி போகவே கூடாது, எங்கேயும் இவன் தங்கக்கூடாது, அப்படியே தங்கினாலும் சிவாலயத்தில் தான் தங்கணும் அப்படின்னு இவனுக்கு ஒரு பெண்ணால் ஆபத்தில் இருக்குன்னு அந்த ஜோதிடர் கணிச்சு கொடுக்குறாரு. ஆனந்தனும் வளர்ந்து பெரியவனாகிறான். தந்தை செய்த தொழிலை தானே எடுத்து நடத்துகிறான். ஜோதிடர் சொன்ன கணிப்பையும் தந்தை அப்பப்போ ஞாபகப்படுத்திக்கிட்டே இருந்தார். இதனால் ஆனந்தன் என்ன பண்ணான்னா, ஒரு மந்திரவாதியை போய் பார்க்குறான். அந்த மந்திரவாதி ஒரு கத்தியை கொடுத்து, இது உன் இடுப்பில் இருக்கிற வரைக்கும் உன்னை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறார். ஒரு நாள் தென் திசையை நோக்கி போக வேண்டிய கட்டாயம் ஆனந்தனுக்கு ஏற்படுது. ஆனந்தனும் காட்டுப்பாதையில் பயணிக்கிறார். ஆனந்தனை பழிவாங்க காத்துக்கிட்டு இருக்கிற நீலி செந்நிற ஆடை அணிந்து தாம்பூலத்தட்டோட ஆனந்தனை வரவேற்கிறார். இந்த காட்டில் ஒரு பெண் இப்படி நிற்கிறதை பார்த்து அதிர்ச்சி அடையில் நிற்கிறான் ஆனந்தன். நீலி தாம்பூலத்தை நீட்டி, இந்த எடுத்துக்கோங்க என்றாள். ஜோதிடரின் எச்சரிக்கை மனதில் ஒலிக்கவே அதை தவிர்த்து விட்டு வேக வேகமாக நடக்க ஆரம்பித்தான் ஆனந்தன். அந்த மந்திர கத்தி இருந்ததால் நீலி அவனை நெருங்க முடியவில்லை. நீலி சாட்சியாக விட்ட கள்ளிக்கொப்பை நொடித்து குழந்தையாக இடுப்பில் எடுத்துக்கிட்டு அவன் பின்னாடியே போகிறான். அத்தான் அத்தான் என்று கூப்பிட்டபடி. யாரு நீ, உனக்கு அத்தான் அத்தான் இப்படி என் பின்னாடியே வாரைய, இங்கிருந்து போயிடு என்று அவன் வந்து ஊரை பார்த்து ஓட்டம் பிடிக்கான் ஆனந்தன். நீலியும் அவன் பின்னாலேயே அழுதுகிட்டே ஓடியே போகிறான் குழந்தையை தூக்கிட்டு. ஊரில் உள்ளவங்க எல்லாரும் ரெண்டு பேரையும் பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிக்கிறாங்க. அதுக்கு நீலி, இவன் என்னோட கணவர், இது என்னோட குழந்தை, காட்டில் எங்களை தனியாக விட்டுட்டு இவர் ஓடி வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறான். ஊரில் உள்ள பெரியவங்க எல்லோரும் ஒன்று கூடி பஞ்சாயத்தை கூட்டுறாங்க. ஆனந்தன் இது என் மனைவியே இல்லைன்னு ஊரார்கிட்ட சொல்கிறார். ஆனால் நீலி இதுதான் என் கணவன் அப்படின்னு சூடம் ஏற்றி சத்தியம் செய்கிறாள்.
ஐயா, இவர் என் கணவர், இது சத்தியமான உண்மை, வேணும்னா என் பிள்ளையை இறக்கி விடுறேன், அதுகிட்ட உங்கள் அப்பா யாருன்னு கேளுங்க அப்படின்னு குழந்தையை இறக்கி விடுறான். குழந்தையும் அப்பா அப்பா அப்படின்ட்டு கத்திக்கிட்டே ஆனந்தன் செட்டிக்கிட்ட ஓடி போச்சு. அதிர்ச்சி அடைஞ்ச அவன் இவங்க சொல்கிறது எல்லாமே பொய் அப்படின்னு பஞ்சாயத்தார்கிட்ட சொல்கிறான். ஆனால் யாருமே அவனை நம்பலை. பச்சை பிள்ளை பொய் சொல்லுமா, கட்டின மனைவிக்கு துரோகம் செய்யாத அப்படின்னு ரெண்டு பேரும் பேசி ஒரு முடிவுக்கு வாங்க, இப்போ இருட்டிடுச்சு, காலையில் பேசிக்கலாம் அப்படின்னு நீலியையும் ஆனந்தஞ்சட்டினும் ஒரு வீட்டில் தங்க வைக்கிறாங்க. நீலி பஞ்சாயத்தார்கிட்ட, என்ன தனியாக விட்டுட்டு போகிறீங்களே, அவர் இடுப்பில் ஒரு கத்தி வச்சுருக்காரு, அவர் எங்களை கொன்னாலும் கொன்னுருவார் அப்படின்னு அழுறா. உடனே பஞ்சாயத்தார் அவனை சோதனை செய்து அவங்கிட்ட இருந்த கத்தியை பிடுங்குறாங்க. ஆனந்தன் ஜோதிடர் சொன்னபடி அப்படியே நடக்குதேன்னு பயந்து அந்த வீட்டுக்குள்ளே போகிறார். நள்ளிரவு ஆயிடுச்சு. தூங்கிட்டு இருந்த ஆனந்தனை எழுப்பி முன் ஜென்மத்தை ஞாபகப்படுத்துகிறா நீலி. அடுத்து கதற கதற அவன் குடலை கிழிச்சி மாலையாக போட்டுக்கிட்டு ஓலமிடுறான். பழி வாங்கிய மகிழ்ச்சியில் திளைக்கிறான். அப்போது தன் அண்ணனை கொன்ன இந்த ஊர் மக்களை பழி வாங்குவேன்னு சபதம் செய்தது ஞாபகம் வருது. உடனே வீட்டை விட்டு வெளியே வந்து அந்த ஊரையே எரித்து நாசம் செய்திடுறான். அதே வெறியோட காட்டுக்குள் வாரா. முப்பந்தல்னு என்று அழைக்கப்படுற இந்த இடத்துல வந்து நிலை கொள்கிறா. அப்போது அவளுடைய ஆவேசத்தையும் கோபத்தையும் பார்த்து அந்த வழியாக வந்த ஔவையாரம்மன் அவளை சாந்தி அடைய செய்து சுற்று வட்டார மக்களுக்கு காவலும் வேண்டியதை ஈஸ்வரிடம் பெற்று தரும் தெய்வமாகவும் இருக்கணும்னு வேண்டிக்கிட்டாங்க. இதனால் ஔவையாருக்கு அங்கே தனி சன்னதியும் உள்ளது. இவ்வளோ சக்தி வாய்ந்த கோவிலை நாமும் சென்று வழிபடுவோம். முப்பந்தல் இசக்கியம்மன் அருள் பெறுவோம்.